அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 1/12/2024 இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, கார்த்திகை மாதத்து ஞாயிற்றுக்கிழமை. நேற்று தானே அமாவாசை, இன்றும் அமாவாசைன்னு சொல்லியிருக்கீங்களே அப்படின்னா, இன்று மதியம் 12 மணி 19 நிமிடம் வரைக்கும் அமாவாசை திதியானது இருக்கு. பொதுவாக திதி எப்படி கணக்கிடப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய உதயத்தின் போது என்ன திதி இருக்கோ அந்த திதியோட சக்தி அந்த நாள் முழுக்க இருக்கும். அன்றைய நாள்ல அடுத்த திதி வந்தாலும் கூட அந்த திதி சூரிய உதயத்தின் போது இருக்கக்கூடிய சக்தி கண்டிப்பா எந்த திதியில ஆரம்பமாகுதோ அந்த திதிக்கு இருக்கும்னு சொல்லப்படுது. அப்படி பார்க்கும்போது இன்றைய சூரிய உதய திதி பார்த்தீங்கன்னா அமாவாசை. அப்ப இன்றும் அமாவாசைக்குரிய ஆற்றல் நம்மை சுத்தி நிறைந்திருக்கும். அமாவாசையில செய்யக்கூடிய முக்கியமான பரிகாரங்கள் எப்படி வந்து நம்ம முன்னோர் வழிபாடு செய்கிறோம், அது மாதிரி முறையாக திதி தர்ப்பணம் கொடுக்கிறோம், அதெல்லாம் எப்படி ஒரு முறையோ, குலதெய்வ வழிபாடு செய்கிறோம், அதெல்லாம் எப்படி ஒரு முறையோ, அதை போல கண் திருஷ்டி நீக்கும் பரிகாரமும் ஒரு முக்கியமான விஷயமாக கருதப்படுது. இன்று வீட்டில் உள்ள பொருட்கள் மீது இருக்கக்கூடிய கண் திருஷ்டியை நீக்கிறதுக்கும், வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுடைய கண் திருஷ்டியை நீக்கிறதுக்கும், வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்துக்கான கண் திருஷ்டியை நீக்கிறதுக்கும் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க போதும். நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. வருகிற பஞ்சமி மிகவும் சக்தி வாய்ந்த ஸ்ரீ பஞ்சமி. இந்த ஸ்ரீ பஞ்சமியில உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு நீங்கள் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால், இந்த பஞ்சமியில குங்கும அர்ச்சனை செய்யறவங்களுக்கு ஸ்ரீ சக்கரமும் வந்து பிரசாதத்தோட சேர்த்து அனுப்பி வைக்கப்படும். ஏன்னா 108 ஸ்ரீ சக்கரங்கள் வைத்து தான் பூஜை செய்ய இருக்கிறோம். அந்த சக்கரங்களை யார் யார் வந்து பஞ்சமி வேலி பூஜையில குங்கும அர்ச்சனை செய்துக்கிறாங்களோ அவர்களுக்கு பிரசாதமாக அனுப்பி வைப்போம். நீங்கள் அதில் பங்கேற்க விரும்பினால், அதாவது அதில் உங்கள் பேர் கொடுக்க நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் அனுப்புங்க. அதை பற்றி தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். தூங்குறதுக்கு முன்னாடி கை கால் முகமெல்லாம் அலம்பிட்டு கொஞ்சமாக கடுகு எடுத்துக்கோங்க. கடுகு வந்து நீங்கள் கையில் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் சுற்றி போடுறதுக்குள்ளே கடுகு வந்து கீழே விழுந்துரும். கடுகு சிதறிச்சு அப்படின்னா கஷ்டம் உண்டாகும். கடுகு வந்து எப்பவுமே கீழே விழக்கூடாது. கடுகு விழுறதே பார்த்தீங்கன்னா நமக்கு ஏதோ கெட்டது நடக்க போகுது அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய அறிகுறி தான். அதே கடுகு நம்ம கீழே எடுத்து போட்டு எரிக்கும் போது நமக்கு வர இருக்கக்கூடிய கெட்டது தடுக்கப்படுது அப்படின்னு அர்த்தம். கடுகு வந்து அதனால் என்ன பண்ணுங்க, ஒரு கருப்பு நிற துணியில் எடுத்துக்கோங்க. கருப்பு நிற துணியில் கடுகை வைங்க, கொஞ்சமாக எடுங்க, கடுகை வைங்க. அதில் ஒரு 3 நாள் கற்பூரத்தை வச்சு ஒரு சின்ன முடிச்சா கட்டிக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் சுற்றிட்டு வாங்க. எல்லா பொருட்கள் பக்கத்துலேயும் போய் நீங்கள் அப்படியே சுற்றிக்கிட்டே வாங்க. அப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களையும் கிழக்கு திசையை நோக்கி நிற்க சொல்லி சுற்றிட்டு அதை வீட்டுக்கு வெளியில் கொண்டு போய் வச்சு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி எரிச்சிருங்க. லேசாக நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா உடனடியாக பிடிச்சிக்கும். உள்ளுக்குள்ளே கற்பூரம் இருக்குது, கற்பூரத்தோடு சேர்ந்து அந்த கடுகானது வெடிக்க ஆரம்பிக்கும். வெடிக்க வெடிக்க உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் அந்த கண் திருஷ்டியால் தான் கஷ்டங்கள் ஏற்படுது. அந்த கண் திருஷ்டியால் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நிச்சயமாக தீர்ந்து போகுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு சூட்சமம் தான்.
இதை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க, தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.